இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஆறாம் வகுப்பிலிருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் இருக்கிற எக்கனாமிக்ஸ், அதாவது பொருளாதாரத்திலேருந்து மிக மிக முக்கியமான நூத்தி ஐம்பது வினாக்கள் தான் பார்க்க போறோம். ஏற்கனவே பார்ட் ஒன்ல ஐம்பது வினாக்கள் பார்த்தாச்சு. கண்டிப்பா உங்களுடைய revision உக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி இன்னைக்கு ரிமைனிங் ஐம்பது வினாக்கள் பார்க்கலாம் பார்ட் டூவா. முடிஞ்ச ஃபிஃப்டிக்கு எவ்வளோ எடுத்திருக்கீங்கன்னு கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. வாங்க ஸ்பீடா ஒரு revision பார்க்கலாம். இந்தியாவில் வறுமை பற்றிய புள்ளி விவரங்களை திரட்டும் நிறுவனம் எது? விடை ஆப்ஷன் பி என்எஸ்எஸ்ஓ, தேசிய மாதிரி ஆய்வு அலுவலகம். இந்த தேசிய மாதிரி ஆய்வு அலுவலகம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஐந்து வருடங்களுக்கும் இந்தியாவில் வறுமை நிலையை மதிப்பிடுவதற்காக ஒரு கணக்கெடுப்பை நடத்துகிறது. இந்திய ரிசர்வ் வங்கியின் பணம் சாராத பணிகள் யாவை? விடை ஆப்ஷன் சி சி மற்றும் டி, அதாவது வணிக வங்கிகளுக்கு உரிமம் அளித்தல், வைப்பு காப்பீட்டு திட்டம். ஒரு நாடு அதன் செலவுகளை கட்டுக்குள் வைத்திருக்கும் பட்சத்தில் அதன் வருமானம் குறைவாக இருந்தாலும் பாதகமில்லை. இந்த கூற்றை கூறியவர் யார்? விடை திருவள்ளுவர். எந்த ஐந்தாண்டு திட்டம் வரை வேலைவாய்ப்பு செயல் திட்டம் வளர்ச்சியுடன் தொடர்பு கொண்டது? விடை ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம். ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் பார்த்தீங்கன்னா இயர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலுல இருந்து எழுவத்தி எட்டு வரைக்கும். வறுமை ஒழிப்பு மற்றும் வேலைவாய்ப்பு உருவாக்கம் ஆகியவற்றை முக்கிய குறிக்கோளாக கொண்டது. பொருத்தமானவற்றை இணையிடுக. கீழ்கண்டவைகளை முறையாக பொருத்துகன்னு கொடுத்திருக்காங்க. விடை பாருங்க. கிசான் சூரியோதய் யோஜனா அப்படிங்கிறது மின்சாரம், பிரதான் மந்திரி கிசான் சம்மன் நிதி யோஜனா பயிர்க்கடன், சாகர் கேது சர்வாங்கி கல்யாண் யோஜனா மீனவர்கள் நலன், எஸ்ஹெச்ஓடிஹெச் யோஜனா மாணவர்கள் நலன். ஸோ விடை என்னன்னா ஆப்ஷன் சி. முப்பத்தி ஒன்னு மார்ச் இரண்டாயிரத்தி பதிமூன்றில் தமிழ்நாட்டில் உள்ள பதினெட்டு புள்ளி எண்பத்தி ஒன்பது லட்சம் சுய உதவி குழுக்களுக்கு வழங்கப்பட்ட மொத்த கடன் தொகை ரூபாய் டேஷ் கோடி ஆகும். விடை ஆப்ஷன் சி ரூபாய் பதினெட்டாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஐந்து கோடி. கீழ்கண்டவற்றினை கவனத்தில் கொள்க. இங்க நான்கு பாயிண்ட்ஸ் கொடுத்திருக்காங்க. இவற்றுள் ரிசர்வ் வங்கியின் முக்கிய அறிக்கைகளை குறியீடுகள் மூலம் தேர்வு செய்கன்னு கொடுத்திருக்காங்க. விடை பாருங்க. ஆப்ஷன் சி ஒன்று, இரண்டு மற்றும் நான்கு. நடவடிக்கைகளின் கணக்கு, வாராந்திர அறிக்கை மற்றும் வருட இருப்பு நிலை குறிப்பு.
பதினோராவது ஐந்தாண்டு திட்டத்தின் முக்கிய நோக்கம் என்ன? பதினோராவது ஐந்தாண்டு திட்டத்துடைய முக்கிய நோக்கம் என்னன்னா வேகமான மற்றும் மேலும் உள்ளடக்கிய வளர்ச்சி, ஆப்ஷன் பி. அதே மாதிரி அந்த இயர் பாருங்க, டூ தௌசண்ட் செவன்ல இருந்து டூ தௌசண்ட் டுவெல் வரைக்கும். தனிநபர் வருமானத்தின் மீது விதிக்கப்படும் வரி எது? நேர்முக வரி. குறு சிறு மற்றும் நடுத்தர நிறுவன வளர்ச்சி சட்டம் இரண்டாயிரத்தி ஆறின் கூற்றுப்படி சிறு நிறுவனத்தின் மூலதன தொகை டேஷ் ஆகும். ஆப்ஷன் பி இருபத்தி ஐந்து லட்சத்திலிருந்து ஐந்து கோடி வரை. கீழ்கண்ட வரி நேர்வரி அல்ல. இங்க மூணு பாயிண்ட்ஸ் கொடுத்திருக்காங்க. இதுல எது நேர்வரி அல்லன்னு கேட்டிருக்காங்க. இதுல ஒன்று மட்டும்தான் நேர்வரி அல்ல. அது என்னன்னா சரக்கு மற்றும் சேவை வரி, அதாவது ஜிஎஸ்டி. இரண்டாயிரத்தி பதினேழுல இருந்து பதினெட்டாம் ஆண்டில் தமிழ்நாட்டின் தலா வருமானம் எவ்வளவு? விடை ஆப்ஷன் ஏ ரூபாய் ஒரு லட்சத்தி நாற்பத்தி இரண்டாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஏழு. இந்த தலா வருமானம்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே இந்திய பொருளாதாரம், தமிழ்நாட்டு பொருளாதாரம் எல்லாம் பார்த்தோம். அதுல ஏற்கனவே பார்த்தாச்சு. இருந்தாலும் ஒரு ரீகால் பண்ணிக்கலாம். தலா வருமானம் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட பிராந்தியத்தில், அதாவது ஒரு நாட்டில் வசிக்கும் ஒரு நபரின் சராசரி வருமானத்தை குறிக்கிறது. ஒரு நாட்டின் அல்லது பிராந்தியத்தின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியை, அதாவது ஜிடிபி, அந்த பகுதியின் மக்கள் தொகையால் வகுப்பதன் மூலம் இது கணக்கிடப்படுகிறது. பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா திட்டத்திலிருந்து ஏழை மற்றும் பாதிக்கப்படக்கூடிய குடும்பங்களுக்கு ரூபாய் டேஷ் ஒரு ஆண்டுக்கு சுகாதார காப்பீடு ஒரு குடும்பத்திற்கு இரண்டாம் மற்றும் மூன்றாம் நிலை பராமரிப்பு மருத்துவமனைகளில் பயன்படுத்திக் கொள்ளலாம். விடை ரூபாய் ஐந்து லட்சம். வரி சாரா வருவாயின் ஆதாரங்களானவைன்னு கேக்குறாங்க. நாலு பாயிண்ட்ஸ் கொடுத்திருக்காங்க. விடை பார்த்தீங்கன்னா ஒன்று மற்றும் இரண்டு, அதாவது பொதுத்துறை நிறுவனங்களின் வருவாய்கள், மரண தீர்வை, அதாவது ஆப்ஷன் சி. மத்திய அரசால் அல்லது மாநில அரசால் அமைக்கப்பட்ட லாட்டரி சீட்டுகள் மூலம் கிடைக்கும் வரி வருவாய் யாருக்கு செல்லும்? விடை ஒன்றிய அரசுக்கு செல்லும். வலியுறுத்தல், அதாவது கூற்று காரணம் கொடுத்திருக்காங்க. கூற்று பாருங்க. சமூக பொருளாதார வளர்ச்சிக்கு கொள்கையானது வருவாய் நுகர்வு மறுபங்கீடு செய்வதை முக்கிய நோக்கமாக கொண்டிருக்க வேண்டும். காரணம், உற்பத்தியால் மட்டுமே கணிசமான வறுமை குறைப்பு சாத்தியமாகும். அது ஏழை பிரிவு மக்களுக்கு சாதகமாக வருவாய் மறுபகிர்வு செய்ய உதவும். இதுல ஏ மற்றும் ஆர் இரண்டும் உண்மைதான். ஆனால் ஆர் என்பது ஏவினுடைய சரியான விளக்கம் அல்லன்னு கொடுத்திருக்காங்க. ஸோ விடை பாருங்க ஆப்ஷன் ஏ. பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் பொருத்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடுக.
விடை முதல் ஐந்தாண்டு திட்டம் வேளாண்மை, இரண்டாம் ஐந்தாண்டு திட்டம் தொழில்மயமாக்குதல், ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் வறுமை ஒழிப்பு, நான்காம் ஐந்தாண்டு திட்டம் தன்னிறைவு. உற்பத்தி செய்யும் போது எந்த செலவை திரும்ப பெற முடியாது? விடை மூழ்கும் செலவு, அதாவது சங்க் காஸ்ட்னு சொல்லுவாங்க. மைய வங்கி அல்லது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா பற்றிய பின்வரும் வாக்கியங்களில் எவை சரியானவை? காகித பணத்தை வெளியிடுதல் இது சரி. தொழிற்சாலை உரிமம் வழங்குதல் இது தவறு. அரசுக்கு வங்கியாக செயல்படுதல். சோ விடை பாருங்க ஆப்ஷன் சி ஒன்று மற்றும் மூன்று. இந்திய பொருளாதாரத்திற்கு டேஷ் துறை அதிக வருமானத்தை வழங்குகிறது. விடை மூன்றாம் நிலைத்துறை, அதாவது சேவை, சர்வீஸ் தான் வந்து மூன்றாம் நிலைத்துறை. பொறுத்துக ஐந்து ஆண்டு திட்டங்கள் ஒரு பக்கமும் மாதிரிகள் அல்லது நோக்கங்கள் ஒரு பக்கம் கொடுத்திருக்காங்க. விடை பாருங்க. இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் மகாலனோபிஸ், முதல் ஐந்தாண்டு திட்டம் ஹாரட் டோமர், ஒன்பதாவது திட்டம் சமூக நீதியுடன் கூடிய சமமான வளர்ச்சி, மூன்றாவது திட்டம் கால திட்டம். சோ விடை ஆப்ஷன் ஏ. எதனால் சில செலவுகளை திட்டம் சாரா வருவாய் செலவுகள் என அழைக்கிறோம்? விடை ஐந்தாண்டு திட்டத்தில் வராத செலவுகள் தான் திட்டம் சாரா வருவாய் செலவுகள். பாரத ரிசர்வ் வங்கியின் முதல் ஆளுநர் யார்? விடை option A Osborne Smith. First ஆளுநர் வந்து ஓஸ்போர்ன் ஸ்மித். அவங்களுடைய டைம் பீரியட் வந்து ஏப்ரல் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்துலேருந்து ஜூன் முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. இப்ப கரண்டா இருக்கிற ஆளுநர் யாருன்னா சஞ்சய் மல்ஹோத்ரா. எத்தனையாவது ஆளுநர் பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ்த் ஆளுநர் அவரு. டைம் பீரியட் பாருங்க, December eleven two thousand twenty ஃபோர்லேருந்து till now. பின் வருவனவற்றை பொறுத்துக. ஸோ ஐந்தாண்டு திட்டம் மாடலை வச்சுதான் கொடுத்துருக்காங்க. விடை பார்ப்போம். முதல் ஐந்தாண்டு திட்டம் அகதிகள், உணவு பற்றாக்குறை மற்றும் பணவீக்க சிக்கல்கள். இரண்டாம் ஐந்தாண்டு திட்டம் பொருளாதார நிலைத்தன்மை. ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் நிலைத்தன்மையுடன் கூடிய வளர்ச்சி. நான்காம் ஐந்தாண்டு திட்டம் சுய உருவாக்க பொருளாதாரம். அடுக்கு வரி விளைவு என்பது என்ன? இது வந்து ரிப்பீட்டட் கொஸ்டின், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. விடை ஆப்ஷன் பி வரி மீதான வரி. உற்பத்தி மற்றும் விநியோகத்தின் ஒவ்வொரு கட்டத்திலும், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உற்பத்தி மற்றும் விநியோகத்தின் ஒரு ஒரு கட்டத்திலுமே வரி விதிக்கப்படுகிறது. அதனால ஒரே பொருட்கள் மற்றும் சேவைகளின் மீது பல வரிகளுக்கு வழிவகுக்கிறது. அடுக்கு விளைவுகள் பொருட்கள் அல்லது சேவைகளின் இறுதி விலையை அதிகரி அதிகரிக்கலாம்.
அரசாங்கத்தின் இறுதி நுகர்வு செலவு பின் வருவனவற்றை உள்ளடக்கியது. நாலு பாயிண்ட்ஸ் கொடுத்திருக்காங்க. ஒன்று மற்றும் மூன்று தான் சரியானது. அது என்னன்னா வருவாய் செலவினங்கள், நிலையான மூலதன நுகர்வு. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. மொத்த உள்நாட்டு உற்பத்தினா ஜிடிபி தொடர்பான சரியான கூற்றை தேர்வு செய்யணும்னு கொடுத்திருக்காங்க. மூணு பாயிண்ட்ஸ் கொடுத்திருக்கு. ஸோ விடை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க, அது ஒரு குறிப்பிட்ட கால வரையறைக்கு உரித்தானது அல்லன்னு கொடுத்திருக்காங்க. இது தவறு. அது பொருட்கள் தொடர்பான ஓர் அளவீடே ஆகும், சேவை தொடர்பானது அல்லன்னு கொடுத்திருக்காங்க. இதுவும் தவறு. அது பணம் சாராத அளவீடாகும் கொடுத்திருக்காங்க. இதுவும் தவறு. சோ விடை ஆப்ஷன் சி, ஏ பி சி மூன்றும் தவறு. இந்தியாவில் சரக்கு மற்றும் சேவை வரி சபையின் தலைவர் யார்? விடை யூனியன் நிதி அமைச்சர். மாநிலங்களுக்கு உடனடியாக கடன் நிவாரணம் வழங்குவதன் மூலம் மாநிலங்களின் எதிர்கால கடன் சுமை மிதமானதாக இருக்கும் என்று யாருடைய கூற்று? விடை டாக்டர் ரங்கராஜன். விவாட் சே விஸ்வாஸ் திட்டம் எதனுடன் தொடர்புடையது? விடை நேரடி வரி. அதாவது விவாட் சே விஸ்வாஸ் திட்டம் பார்த்தீங்கன்னா நிலுவையில் உள்ள வருமான வரி வழக்குகளை தீர்ப்பதற்கான செயல்முறையை எளிதாக்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்திய ரிசர்வ் வங்கி பண கொள்கையின் நோக்கங்கள் என்ன? குறியீடுகளை பயன்படுத்தி சரியான விடையை தேர்வு செய்க. மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்திருக்காங்க. விடை ஒன்று மற்றும் மூன்று சரி. விலை நிலைப்படுத்துதல், சமூக நீதி. Option C. பணத்தின் மதிப்பை குறைத்தல் விளக்கம். விடை ஆப்ஷன் சி, ஒரு நாணய சட்டமுறை பேறு அதன் நிலையை அகற்றுவதை உள்ளடக்கியது. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா எந்த ஆண்டு தனது செயல்பாடுகளை தொடங்கியது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து. முதலீட்டு கலைப்பு வரவினங்களுக்கு டேஷ் நிதியாண்டில் ரூபாய் ஒரு லட்சத்தி ஐந்தாயிரம் கோடி இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. விடை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபது. வரி வருமானங்களில் அடங்குவன எவை? விடை ஆப்ஷன் பி ஒன்று இரண்டு மூன்று. அதாவது வருவாய் செலவுகள் மீது போடப்படும் வரி, இரண்டாவது சொத்துக்கள் மீது போடப்படும் வரி, மூன்றாவது பொருட்கள் மீது போடப்படும் வரி. இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்னாம் ஆண்டிற்கான இந்திய அரசின் வருவாய் மூலங்களை இறங்கு வரிசையில் வரிசைப்படுத்துக. விடை ஒன்று ஜிஎஸ்டி, அடுத்தது தனி வருமான வரி, தீர்வை, நிறுவன வரி, சுங்க வரி. விடை ஆப்ஷன் ஏ.
பின்வரும் வரிகளில் எது மத்திய அரசால் விதிக்கப்பட்டு மாநில அரசால் வசூலிக்கப்படுகிறது? ஒன்று மற்றும் மூன்று. விற்பனை வரி, மருத்துவம் மற்றும் கழிப்பறை பொருட்கள் மீதான கலால் வரி. விடை ஆப்ஷன் டி. இந்தியாவில் சரக்கு மற்றும் சேவை வரி டேஷ் அமல்படுத்தப்பட்டது. எந்த ஆண்டுன்னு கேட்டிருக்காங்க. ஜூலை ஒன்று இரண்டாயிரத்தி பதினேழு. ஜிஎஸ்டி வரி எப்ப அமல்படுத்தப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. பின்வருவனவற்றில் எவை சரியாக பொருந்தவில்லை? கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை பயன்படுத்தி உங்கள் விடையை தேர்ந்தெடுக. விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ ஒன்று மட்டும். கடன் உருவாக்கும் இந்திய ரிசர்வ் வங்கி. தேசிய உற்பத்தி கொள்கையின் நோக்கங்கள் நான்கு பாயிண்ட்ஸ் கொடுத்திருக்காங்க. இதுல சரி பார்க்கணும். விடை பாருங்க, நான்குமே சரிதான். ஸோ விடை ஆப்ஷன் டி. என்னன்னு பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உற்பத்தி தொழில் துறையில் நூறு மில்லியன் கூடுதல் பணிகளை உருவாக்குதல், மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் உற்பத்தி துறையின் பங்கினை அதிகரித்தல், உற்பத்தி துறையில் கூடுதல் உள்நாட்டு மதிப்பு மற்றும் தொழில்நுட்பங்களை அதிகரித்தல், இந்திய உற்பத்தி துறைக்கு உலக அளவில் போட்டியினை உருவாக்குதல். நான்குமே சரி. அதாவது நோக்கங்கள் கரெக்டு. மாநிலங்களுக்கு இடையேயான பண்டங்கள் மற்றும் சேவைகள் மீது நடுவண் அரசு வசூலிக்கும் ஐஜிஎஸ்டியில் உள்ள ஐ என்பதன் விளக்கம் என்ன? விடை இன்டகிரேட்டட் ஜிஎஸ்டி. பின் வருபவை வறுமையின் பொருளாதார பிரச்சனையாகும். என்னன்னு பாத்தீங்கன்னா ஒன்று, மூன்று மற்றும் நான்கு. அதிகரிக்கும் வேலையின்மை, மூலதன பற்றாக்குறை, போதிய பொருளாதார வளர்ச்சியின்மை. விடை ஆப்ஷன் சி. இந்தியாவின் முதல் மகளிர் வங்கி என்ற யோசனை டேஷ் மத்திய வரவு செலவு திட்டத்தில் முன்வைக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதிமூன்று, இரண்டாயிரத்தி பதினான்கு. மேக் இன் இந்தியா திட்டம், அதாவது இந்தியாவை உருவாக்குதல் நோக்கம் என்னன்னு கேக்குறாங்க. விடை பாருங்க, ஆப்ஷன் பி உள்நாட்டு மற்றும் அயல்நாட்டு முதலீட்டாளர்களை இந்தியாவில் முதலீடு செய்ய அழைத்தல். இந்தியாவில் தொழில்துறை தாராளமயமாக்கல் என்பது இவற்றுடன் தொடங்கியது. விடை மூன்று மற்றும் நான்கு, ஆப்ஷன் டி. மூன்றாவது பாருங்க, தொழில்துறை முன்னேற்றத்தை ஒழுங்குபடுத்துதல். நான்காவது தனியார் துறையின் முதலீடு மூலம் பங்கு பெறுவதை ஊக்குவித்தல். பிறப்பு விகிதம் டேஷுக்கு ஓர் ஆண்டில் நிகழும் நேரடி பிறப்புகளின் எண்ணிக்கையை குறிக்கிறது.
ஆயிரம் மக்கள் தொகை. விடை ஆப்ஷன் சி ஆயிரம் மக்கள் தொகை. சமுதாய காரணிகளான ஒருவர் உயிர் வாழும் வாய்ப்புள்ள கால அளவு, கல்வி அறிவு மற்றும் வருமானம் ஆகியவைகளை கொண்டு கணிக்கும் குறியீடு என்ன? விடை ஆப்ஷன் சி மனித மேம்பாட்டு குறியீடு. அப்படின்னா என்னன்னா எஸ்டிஐ. எஸ்டிஐ அப்படிங்கிறது ஒரு நாட்டு மக்களின் வாழ்க்கை தரத்தை அளவிடும் ஒரு சுட்டெண் ஆகும். பட்டியல் ஒன்றை மற்றும் பட்டியல் இரண்டை பொருத்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ள சரியான விடையை தேர்வு செய்க. விடை பாருங்க. ஸ்வாஜல் திட்டம், குடிநீர் மற்றும் சுகாதாரம், சமக்ரா சிக்ஷா, மனிதவள மேம்பாடு, சேவா போஜ் யோஜனா, பண்பாடு, சம்பூர்ண பீமா கிராம் யோஜனா, தகவல் தொடர்பு. சோ விடை ஆப்ஷன் டி. எந்த ஒரு வரி நேரடி வரிக்கு தொடர்பு இல்லாதது? விடை சுங்க வரி. நேரடி வரினா என்னன்னா எந்த ஒரு இடைத்தரகரும் இல்லாமல் அதை விதிக்கும் அதிகாரத்திற்கு செலுத்தப்படும் வரிகள் ஆகும். சுங்க வரி அப்படிங்கிறது சட்டத்தின்படி பொருட்களின் மீதான மதிப்பீடுகள் ஆகும். சரியாக பொருந்தி உள்ளவற்றை தேர்ந்தெடுக. விடை வந்து ஒன் அண்ட் ஃபோர் தான் கரெக்டு. பாலின விகிதம்ங்கிறது ஆயிரம் ஆண்களுக்கு எத்தனை பெண்கள் என்ற விகிதம். மக்கள் தொகை அடர்த்தி அப்படிங்கிறது ஒரு சதுர கிலோமீட்டரில் வசிக்கும் மக்கள் தொகை அளவீடு. ஸோ ஆப்ஷன் பி தான் சரி. ஸோ இந்த பாயிண்ட் எல்லாமே நம்ம ஏற்கனவே இந்தியா பொருளாதாரம் பார்த்தாச்சு இல்லையா, அதுல பார்த்துருப்போம். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கும், செக் பண்ணிக்கோங்க. இந்திய பொருளாதாரம், அதாவது லெவன்த் ஸ்டாண்டர்ட் தமிழ்நாட்டு பொருளாதாரம், லெவன்த் ஸ்டாண்டர்ட் ஊரக பொருளாதாரம் எல்லாமே பார்த்தாச்சு. இன்னைக்கு நம்ம டோட்டலா ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் பார்த்தாச்சு. ப்ரீவியஸ் ஃபிஃப்டி அண்ட் இன்னைக்கு ஃபிஃப்டி பார்த்தாச்சு. ரிமைனிங் ஃபிஃப்டி நெக்ஸ்ட் அப்கமிங் வீடியோல பார்க்கலாம். கண்டிப்பா revision க்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.